வணக்கம் மக்களே, நான் உங்கள் kodanki. வழக்கம் போல vijay வந்து காஞ்சிபுரம் மக்கள் கலந்தாய்வு கூட்டத்தை ஒரு வழியா நடத்தி முடிச்சிட்டாரு. கரெக்டா சொன்ன நேரத்துக்கு முன்பாகவே இந்த முறை ஒரு அரை மணி நேரம் முன்னாவே வந்துட்டாரு. அந்த மேடையில வந்து யாருக்கும் அனுமதி இல்லை. மேடையில வந்து vijay மட்டும்தான். அதெல்லாம் அந்த ஜான் ஆரோக்கியசாமியோட அந்த அவருடைய அந்த விஷயங்கள் தான். ஏன்னா மாற்றம் முன்னேற்றம் அன்புமணியை வந்து தேரெழுத்து தெருவில் விட்டு எல்லாம் பண்ணார் இல்லையா? அப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த மேடையில் யாருமே இருக்க மாட்டாங்க. யார் பேசுவாங்களோ அவங்க மட்டும்தான், அவங்கள மட்டும்தான், அன்புமணியை மட்டும்தான் நிறுத்தியிருந்தாரு. அதே போல அதே பாணியை இந்த கலந்தாய்வு கூட்டத்திலையும் ஏற்பாடு பண்ணி மேலே வந்து vijay மட்டும்தான் இருந்தார். பேசுவதற்கு காஞ்சிபுரம் மாவட்ட செயலாளர் கூப்பிட்டாங்க. வழக்கம் போல ராஜ்மோகன் வந்து ஆகச்சிறந்த தலைவர் அவர்களே, வருங்காலத்தை மாற்ற போறவரேன்னு வாங்கின காசுக்கு மேலேயே கூவிட்டாரு. ஏதோ பண்ணிட்டு போட்டார். இந்த விஜயனுடைய ஸ்பீச்சினுடைய சாராம்சம் இது நிறைய நம்ம பேசியிருக்கிறோம் முன்னாடியே. இப்போ இன்னைக்கு அவர் பேசின ஸ்பீச்சில் ஏதாவது மாற்றம் இருக்கா? ஆனா ஒரு மாற்றம் இருக்கு. வழக்கமா 11 மணிக்கு வர்றேன்னு சொன்னா 4 மணிக்கு 5 மணிக்கு வரக்கூடியவர் 11 மணிக்கு வர்றேன்னு சொன்னவர் 10:30 மணிக்கெல்லாம் வந்துட்டாரு. அதற்கு காரணம் கரூருடைய அந்த கொலப்பழி, 41 மரணங்களுக்கு காரணமே தாமதமாக போனதுன்னு இன்னைக்கு வரைக்கும் அது ஒரு ரெக்கார்டு, அழிக்க முடியாத ரெக்கார்டா மாறி இருக்கு. அப்ப உண்மை தெரிஞ்சு போச்சா, எதால் அந்த மரணங்கள்லாம் நடந்துச்சு, தாமதம் தான் காரணம்ன்றத vijay வந்து உணர்ந்ததுனாலயா அல்லது vijay தெரிஞ்சுக்கிட்டதுனாலயா அரை மணி நேரம் முன்னாடியே வந்துட்டாரு. இந்த அணில் குஞ்சுகள் வந்து பின்னாடி பின்தொடர்றது, இந்த வாசல்ல இருந்து கிளம்புறது, இதை செய்தது யாருன்னா ஊடகங்கள் தான். இந்த ஊடகங்களுக்கு எவ்வளவு சொன்னாலும் அறிவில்லை. டிஆர்பி ரேட்டிங் ஏத்துறதுக்காக அவர் எந்திரிச்சாரு, இப்பதான் மூஞ்சி கழுவுனாரு, இப்பதான் பாத்ரூம் போனாரு, இப்பதான் குளிச்சாரு, இப்பதான் டவல் தொடச்சாரு, இப்பதான் அதை மாட்டினாரு, இப்பதான் இதை மாட்டினாரு, இப்பதான் உள்ளாடை மாட்டினாரு, இப்பதான் சட்டையை மாட்டினாரு, இப்ப கார்ல ஏறிட்டார், அவரே அவர் காலை வச்சு கார்ல ஏறி உட்கார்ந்தார், அவரே நடந்து வந்து கார்ல ஏறினாரு, அவர் கார் இப்ப வெளியே வந்தது பாருங்க, கேட்டை திறக்குது பாருங்க, அந்த ஆட்டோமேட்டிக் கேட் திறக்குது, வெளியே வராருன்னு நேரலை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. நேரலையினால எந்த பிரயோஜனமும் இல்லை என்பது யாருக்கும் புரியல. இப்ப நீ நேரலை போட்டு அந்த தமிழ் சமூகத்துக்கு என்ன மாற்றத்தை நீங்க மாத்திட்டீங்க? இல்ல இந்த vijay என்ன இது வரைக்கும் தமிழ் சமூகத்துக்கு செஞ்சு கிழிச்சிட்டாரு? ஒண்ணுமே செய்யல. ஆனா நேரலை போடுறாங்க. இந்த ஊடகங்களுக்கு என்னமோ பெரிய ஆபத் பாந்தவன் அவன், பெருசா மாற்றத்தை கொண்டாட போறான் அப்படின்னு இவங்க நினைச்சுக்கிட்டு பின்னாடி ஓடிட்டு இருக்காங்க. ஒரு நாள் பட்டு திருந்துவாங்க. இப்ப vijay திருந்திருக்காரு பாருங்க, திருந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். பட் திருந்தினாரா இல்லையான்றது பேச்சின் சாராம்சத்துல தெரிய வரும்னு சொல்லியிருந்தேன். ஆனா திருந்தல. என்னங்க திருந்தினாருன்றீங்க, திருந்தலன்றீங்க, என்ன நீங்க மாத்தி மாத்தி பேசுறீங்க, அனில் குஞ்சு மாதிரி நீங்களும் பேச ஆரம்பிச்சிட்டீங்களே அப்படின்னா, ஆமாங்க, அனில் குஞ்சை பத்தி பேச ஆரம்பிச்சா அது மாதிரி நம்மளும் மாறிடுற மாதிரி ஆயிடுது. திருந்தது அப்படின்னது, திருந்தினது என்னது அப்படின்னா 10 மணி 11 மணிக்கு 11 மணிக்கு வரேன்னா 10:30 மணிக்கு வந்துட்டார், அரை மணி நேரம் முன்னாடி வந்துட்டார், அவ்வளவுதான். பின்னாடி எந்த அனில் குஞ்சும் ஃபாலோ பண்ணல, அந்த கேட்டை ஏறி குதிக்கல. ஆனா இந்த கலந்தாய்வு கூட்டத்தினுடைய கோமாளி கூத்துக்கள்லாம் என்னன்னா, இது ஒரு கல்லூரி வளாகத்துக்குள்ள நடக்குது. அந்த கல்லூரி வளாகம் கேட்டட் கம்யூனிட்டி தான் அது. அதுக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் யாரும் ஏறி குதிச்சுக்க முடியாது. ஆள் உயரத்துக்கு மேலேயே இருக்கிறோம், 2 ஆள் உயரத்துக்கு காம்பவுண்ட் சோறு இருக்கும். அத்தனை சீக்கிரம் உள்ள யாரும் போயிட முடியாது. அது வந்து அந்த அரங்கு காலேஜுக்குள்ளேயே போக முடியாது. ஆனால் இந்த நடக்கிற அரங்கும் மூடப்பட்ட ஒரு அரங்கு தான்.
குளிரூட்டப்பட்ட மூடப்பட்ட ஒரு அரங்கில தான் 2000 பேரை வந்து கூப்பிட்டு விவசாயிகள், அப்புறம் நெசவாளர்கள், அப்புறம் அப்படி இப்படின்னாரு. அங்க போன அந்த கும்பல் பூரா எல்லாம் பார்த்தீங்கன்னா ஜென்சி கிட்ஸா இருக்கு, பூரா இளம்பெண்கள், பூரா வந்து சின்ன பசங்க தான். இவங்க தான் விவசாயத்தை நாட்டை நிறுத்தி திருத்த போறாங்களாம். என்ன என்ன வெளியில ஒண்ணு சொல்றது, உள்ள ஒண்ணு செய்யறது. இவங்களுக்கு QR கோடு அதை காசுக்கு வித்தாங்கன்னு நம்ம சொன்னோம், நிறைய விஷயங்கள்லாம் சொன்னோம், முன்னாடி வீடியோவில் நிறைய சொல்லியிருந்தோம். ஒரு வழியா எல்லாத்தையும் ஏதோ செட் பண்ணி அந்த கூட்டத்துக்குள்ள சேர்த்துட்டாங்க, ஒரு 2000 பேரை சேர்த்துட்டாங்க. வெளியில எவனும் உள்ள வந்துடக்கூடாதுன்னு வழக்கம் போல இந்த கொரோனாவுக்கு தடுப்படிப்பாங்க பாருங்க. ஏற்கனவே அந்த மாநாட்டுல வந்து கிரீஸ் டப்பா கிரீஸ் தடவுனாங்க, கம்பியில எல்லாம் எவனும் ஏறிடக்கூடாது. அதையும் தொடச்சிட்டு அனில் குஞ்சுகள் மேலே ஏறிச்சு தூக்கி பவுன்சர்ஸ் எல்லாம் வெளியே வீசினாங்க. இந்த முறை என்ன பண்ணாங்கன்னா தகர சீட்டு, இந்த கொரோனா வைரஸ் வந்த காலகட்டத்துல தகர டப்பா அடிச்சாங்க பாருங்க, தகர சீட்டு. அந்த தகர சீட்டை வச்சு சின்ன சின்ன சந்துல எல்லாம் கூட அடிச்சிட்டு இருந்தாங்க. இது எவ்வளவு ஒரு கேவலமான ஒரு விஷயம் பாருங்க. தன்னுடைய தொண்டன் தன்னுடைய ரசிகனை கூட கொரோனா வைரஸுக்கு ஈடாக நினைக்கிற இவன்லாம் ஒரு ஜென்மம், இவன்லாம் ஒரு தலைவனா இருக்க முடியுமா? வாய்ப்பு இருக்கா? வாய்ப்பு இல்லை. போய் தொலைது விடுங்க. இப்போ அவன் வந்து அங்க பேசின விஷயம், விஜயனுடைய பேச்சினுடைய சாராம்சத்துல முக்கியமா குறிப்பிட்டது, ரொம்ப அதிமுக்கியமா குறிப்பிட்டது ஒரு வார்த்தையை. அது என்ன வார்த்தை அப்படின்னா, நம்ம பெரும்பாலும் அந்த வார்த்தையை இனிமே சொல்றதில்ல அப்படின்னு முந்தா நாள் தாங்க சொன்னேன். இனிமே அந்த வார்த்தையெல்லாம் சொல்ல மாட்டேன், இனிமே அவர்களை வந்து அப்படி சொல்றது இல்ல, அவர்களுக்கு வேறு வார்த்தை வச்சிருக்கோம் அப்படின்னு சொன்ன உடனே, இல்ல இல்லடா நாங்க அப்படி கூப்பிட்டாதான்டா சந்தோஷப்படுவோம், எங்களை அப்படித்தான்டா கூப்பிடணும் அப்படின்னு அனில் குஞ்சு தலைவனே சொல்லிட்ட பிறகு, நான் ஏற்கனவே முந்தைய சொன்ன அந்த விஷயத்திலிருந்து வாபஸ் பெற்றுக் கொள்கிறேன், இனிமேல் இவர்களை அனில் குஞ்சுகளை தற்குறி என்றுதான் அழைப்பது சால சிறந்ததாக இருக்கும். எழிலன் சொன்னாராம், டாக்டர் எழிலன், திமுகவை சேர்ந்த எம்எல்ஏ எழிலன் வந்து தற்குறின்னு கூப்பிடாதீங்கப்பான்னு அறிவு திருவிழா சொன்னாங்களாம். அஞ்சலை அம்மாவுடைய சொந்தக்கார அவரு, பேரன் முறை வரும், அந்த கூடாரத்திலிருந்து நமக்கு ஆதரவு குரல் வந்தது அப்படின்னு வந்து புலகாகித அடைகிறாரு vijay. அதோடு மட்டும் இல்ல, நாங்க என்ன தற்குறியா, அது என்ன அகரதில் இல்லாத அதிசய வார்த்தை தற்குறின்னு, நாங்கெல்லாம் வந்து பார் மாற்றத்தை ஏற்படுத்த அறிகுறி, நாங்க பண்ணக்கூடிய இந்த செய்குறி, அந்த குறி இந்த குறின்னு சொல்லிட்டு ஒரு பஞ்ச் டயலாக் பேசுறார். ஆக மொத்தம் தற்குறிய தற்குறின்னு தானே சொல்லி ஆகணும். உனக்கு அறிவு இல்லைன்றதை மறுபடியும் நீ ப்ரூவ் பண்ற. அறிவு திருவிழா நடத்தினவங்களை பார்த்து அங்க வந்து நீ வந்து காண்டாயி தான் இந்த வார்த்தையை உனக்கு வருது. ஏன்னா உங்ககிட்ட இருக்கிற எவனுக்கும் அறிவில்லை. எல்லாரும் உன்னை புகழ்ந்து உன்னை பாராட்டி நீ ஒரு பெரிய ஆக சிறந்த தலைவன்னு உன்னை புகழணும், நீ இந்த மாற்றத்தை கொண்டாடக்கூடிய ஆள்னு உன்னை நம்ப வைக்கணும். ஏற்கனவே உன்னுடைய ஆள் மனசுக்குள்ள எவனோ போய் நம்ப வச்சிருக்கான். அதனாலதான் நீ இன்னும் அதே அந்த நான் முடிச்ச முயலுக்கு 3 கால்னு உட்காந்துட்டே இருக்க, இறங்கி வர மாட்டேங்கிற. இப்பவும் அந்த தற்குறின்னு என்ன ஏன்டா கூப்பிடுறீங்க எங்களை? நாங்க என்ன தற்குறியா? நாங்கெல்லாம் வந்து பாரு, இது வந்து மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய அறிகுறி அப்படின்னு பேசுற vijay அவர்களுக்கு தற்குறினா என்ன வார்த்தை தெரியுமா? தான் செய்யறது என்னன்னு தெரியாமே முட்டாள்தனமாக அறிவு கெட்டத்தனமாக தப்புன்னு தெரிஞ்சும் செய்யறான் பார், அவனா அப்படிதான் சொல்லுவாங்க. நீ அப்படித்தானே செய்யற, வெறுப்பு அரசியல் தான் பேசுற. இப்ப இந்த பேசுன சாராம்சத்துல ரெண்டு வார்த்தைய இந்த தற்குறி வார்த்தையோடு சேர்த்து ஏண்டா விஜய தொட்டோம், ஏண்டா vijay மக்களை தொட்டோம் அப்படின்னு நீ வந்து காலத்துக்கும் கஷ்டப்படுவாங்களாம். நீ என்ன பெரிய அப்படியே ஒரு பயங்கர பிரமாதமான அரசியல்வாதியா இல்ல பிரமாதமான தலைவனா உன்னைய தொட்டோன்னு வருத்தப்படுறதுக்கு? உன்னை அவன் லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்கு ஆளுங்கட்சி, உன்னை மதிக்கவே இல்லை. நீயா போய் உட்கார்ந்து ஒட்டிக்கிற, எனக்கும் அவங்களுக்கும் தான் போட்டி, எனக்கும் அவங்களுக்கு தான் போட்டி. உன்னை யாரும் ஒரு ஆளாவே மதிக்கலப்பா. இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கோ, vijay இப்ப இல்ல, எத்தனை காலத்துக்கு இந்த மாதிரி கலந்தாய்வு கூட்டம் நடத்தி, இதுக்கு பேர் கலந்தாய்வு கூட்டம் இல்ல, வெறுப்பை கக்குகிற கூட்டம். இது வந்து தேன் தடவி வந்து மருந்து கொடுத்து மக்களை குணமாக்கலாம். இந்த தற்குறிகளுக்கு தேன் தடவி விஷம் கொடுத்துக்கிட்டு இருக்குது இந்த vijay என்ற பெரிய ஆகச்சிறந்த தற்குறி. வெறும் தற்குறி இல்லை, ஆகச்சிறந்த தற்குறி இது. வேற என்ன சொல்ல முடியும் நம்ம? அதுல வந்து ஊழலை ஒழிக்க வந்த அப்படின்னு சொல்லிவிட்டு இந்த படத்தை இது எடுத்துட்டு இருக்கிற ஜனநாயகன் படத்துக்கு அவ்வளவு பெரிய தொகையை வச்சு வித்து வியாபாரமாக்கி காசாகிறதுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கு. நீ அறிவிக்க வேண்டியது தானே, நீ பெரிய அறிவு ஜீவி தானே, உன்னுடைய படத்துக்கு 160 ரூபாய்க்கு மேல டிக்கெட் விற்க கூடாது, 200 ரூபாய்க்குள்ளதான் டிக்கெட் இருக்கும், அரசாங்கம் நிர்ணயிக்கிற டிக்கெட்டை தாண்டி நீங்க விற்க கூடாது சொல்லு. நீ பெரிய அறிவாளி தானே, நீ சொல்லு. நீ சொல்லுவியா? சொல்ல மாட்டேன். ஏன்னா உனக்கு உன்னுடைய முகம்ன்றது மாறுபட்ட முகம், அங்க ஒரு முகம் இங்க ஒரு முகம், மாறி மாறி இருக்கிற ஒரு முகம். மக்கள்கிட்ட வந்து நம்ப வைக்கிற மாதிரி நம்பி ஏமாத்துற, மத்த வந்து திமுக அரசாங்கம் சொல்லிட்டு வாக்குறுதிகளை கொடுத்துட்டு ஏமாத்துதுன்னு சொல்ற நீ என்ன வாக்குறுதி கொடுத்துருக்கிற? எல்லாரும் நம்மளாம் சொல்லுவோம், முதல்ல மாற்று அரசியல் சொல்லுப்பா, நீ மக்களுக்கு என்ன பண்ண போற சொல்லுப்பான்லாம் சொல்லுவோம் இல்லையா? அது உடைச்சிருக்கு போல இருக்கு. அது மண்டைக்குள்ள உடைச்சதுனால பார்த்து எல்லாருக்கும் வீடு வேணுமா? அது எல்லாருக்கும் காலங்காலமா இருக்கிற கனவு. அப்துல் கலாம் வந்து அவர் ஜனாதிபதியா இருந்த காலத்துக்கு முன்னாடியே எங்க அண்ணா யூனிவர்சிட்டியில ப்ரொஃபஸரா வேலை பார்த்த காலத்துல நாங்க செய்தி எடுக்கலாம் போயிருக்கோம், அவர்கிட்ட நல்லா உட்காந்து பேசியிருந்திருக்கோம். அப்பவே அவர் சொன்ன விஷயங்கள்லாம் என்னென்ன சொல்லுவார்னா, மனிதனா பிறந்த எல்லாருக்குமே சுயமரியாதை மிக முக்கியம், அதோடு சுயமாக தன் காலில தான் நிக்கணும், தனக்குன்னு ஒரு இருப்பிடம், உடை, உணவு எல்லாமே எல்லாம் அரசாங்கங்கள் கரெக்டா செஞ்சு கொடுக்கணும், அப்பதான் எல்லா மக்களும் எல்லாம் கிடைச்சதா சரிக்கு சமமான ஒரு நிலை இருக்கணும்னு அடிக்கடி நிறைய சொல்லுவாரு. நீ என்னம்மா சொல்ற, எல்லாத்துக்கும் வீடு வேணும், நீ எல்லாத்துக்கும் வீடு கட்டி கொடுத்துருவியா? முதல்ல உங்ககிட்ட வேலை பார்க்கறான் பாரு, அவனுக்கு எவனுக்காவது வீடு கட்டி கொடுத்துருக்கியா? உங்ககிட்ட டிரைவராகவோ உங்ககிட்ட வேலையாளாகவோ உங்ககிட்ட இருக்கிறவனுக்கு என்னைக்காவது நம்ம அஜித்குமார் கட்டி கொடுத்த மாதிரி என்னைக்காவது நீ வீடு கொடுத்துருக்கியா? வாடகை வீட்டில் வைத்தவர்களை கூட விரட்டி விட்ட ஆள் தான் நீ. உன்னை நம்பி வாடகை வீட்டுக்கு வந்தவனெல்லாம் விரட்டிட்டு புடுங்கின ஆள் தான் நீ. அது பல உதாரணங்கள்லாம் இருக்குது, அப்புறம் சொல்லலாம் நம்ம. அந்த மாதிரி கேரக்டர் எல்லாருக்கும் வீடு வேணுமா, வீடு கொடுக்கணுமா, அவர் ஒரு அதை யோசிக்கிறாராம். அதே மாதிரி எல்லார் வீட்லயும் ஒரு மோட்டார் பைக் இருக்கணுமா. மோட்டார் பைக் இருக்கும், எவன் பெட்ரோல் போடுவான்? பெட்ரோல் போறதுக்கு உண்டான விஷயத்தை நீ என்ன வந்து மாத்த போற? என்ன மாத்திட்ட? எல்லார் வீட்லயும் யார் வீட்டுல மோட்டார் பைக் இல்ல? பெரும்பாலான வீட்டுல கடை வாங்கியாவது மோட்டார் பைக் வச்சிருக்கான்.
கூடவே காரும் இருக்க வேண்டும் என்று ஆசையாம். பல வீட்டுல காரே இருக்குப்பா. கிராமங்கள்ல எல்லார் வீட்லயுமே மோட்டார் பைக் இல்லாத வீடே இல்லை. முன்னாடி எல்லாம் சைக்கிள் இருந்தாலே பெருமையே பெருமை. இன்னைக்கு எல்லா வீட்லயும் மோட்டார் பைக் இருக்கு. புதுசா வேற என்ன உருட்ட போற நீ? புதுசா என்ன சொல்லிட்ட நீ? என்ன செய்? உன் காசுல இருந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன செஞ்சிட்ட? எம்ஜிஆர் எடுத்துக்கிற, அண்ணா மண்ணிலிருந்து பேசுறேன்ற, அண்ணா யாருன்னே தெரியாது உனக்கு. அஞ்சலை அம்மாளை பத்தி பேசுறிய, ஒரு 10 செகண்ட் அஞ்சலை அம்மாளை பத்தி சொல்லிட்டு பார்க்கலாம். அஞ்சலை அம்மாள் யாரு? அவங்க இந்த சமூகத்துக்கு என்ன பண்ணாங்க? இந்த வெள்ளைக்காரனை ஏத்து எப்படி போராட்டாங்க பண்ணாங்க? என்ன செஞ்சாங்க? ஏதாவது ஒண்ணு ஒரு 10 செகண்ட். எழில பத்தி பேசுறிய, எழிலினுடைய சொந்தக்கார் மூதாதையர் தான் அஞ்சலை அம்மாள்னு சொல்ற. அந்த அம்மாவை பத்தி உன் கொள்கை விளக்க தலைவர்னு வச்சிருக்கல, சொல்லு பார்க்கலாம். சொல்ல தெரியுமா? தெரியாது. பெரியாரை பத்தி பேச தெரியுமா? தெரியாது. காமராஜரை பத்தி பேச தெரியுமா? தெரியாது. இவங்க எல்லாம் ஜாதிக்கு ஒரு தலைவரை வச்சிருக்கு. எல்லாரும் ஜாதி, எல்லா தலைவர்களுக்கு முன்னாடி ஒரு ஜாதியை வச்சுக்கிட்டு ஜாதி தலைவர்களாக அவங்க எல்லாம் உருவாக்கிட்டு இருக்காங்க. ஆனா அவங்க நிஜத்துல அப்படி இருந்தாங்களா நமக்கு தெரியாது. ஆனா அவர்களை எல்லாம் அப்படிதான் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அதற்கு இது ஒரு எல்லா கட்சிக்கும் இந்த வச்சுக்கிடுச்சு. இப்ப மக்கள்கிட்ட போனோம்னா எம்ஜிஆர் அண்ணாலாம் இல்லைன்னா போக முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சு. நல்ல வேளை கருணாநிதி எடுக்கல. ஏன்னா கருணாநிதி கட்சி இங்க உயிர் போடு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால அங்க எடுத்தா அடி பின்னி எடுத்துருவானுங்க. நீ எம்ஜிஆர் கட்சி தான் சின்னாபனமாயி போச்சு இல்ல, சிக்கி சின்னாபனமாயி சதருண்டு போயிடுச்சு. யார் வேணா எம்ஜிஆர் கைப்பாவையா தூக்கலாம், அண்ணாவை வந்து யார் வேணா எடுத்துக்கலாம் நினைக்கிறாங்க. ஆனா அண்ணாவை விட்டு கொடுக்க மாட்டாங்க திமுக காரங்க. ஆனா எம்ஜிஆர் விட்டாங்க. இன்னும் கொஞ்ச நாள் ஆனா அடுத்த மீட்டிங் எல்லாம் ஜெயலலிதா கூட பயன்படுத்துவார். யாருன்னா நம்ம vijay, ஆகச்சிறந்த தற்கொலை vijay டேட்டா கொடுக்குறாரு. மணல் கொள்ளையடித்தார்கள். யார் கொள்ளையடித்தா? டேட்டா கொடுத்தா கரெக்டா சொல்லணும்ல. எந்த ஆட்சி காலத்துல இருந்து கொள்ளையடிக்கப்பட்டது? யாரெல்லாம் கொள்ளையடிச்சாங்க? ஏதோ இடியில வந்து இவர்களுக்கு தெரிஞ்சவர்கள் வந்து ஆதாரங்களை கொடுத்துட்டாங்களாம். ஆதாரம் இருக்கான்னு கேட்டா இடியில ஏற்கனவே வெளியே வந்து சொல்லிட்டாங்க. என்னமோ இடிலாம் யாரு? இடி எல்லாம் வந்து ஒன்றிய அரசாங்க கைப்பாவைன்னு பேசுற நீ இப்ப இடியே புகழ்ந்து பேசுறிய, அப்ப நீ யாரு? நான் அந்த சாயம் வெளுத்து போச்சு, நீ பாஜகவோட கைக்கூலின்னு தெரிஞ்சு போச்சு. உன் கொடுக்கப்பட்ட அஜெண்டா திமுகவை திட்டுவதுதான். இந்த கலந்தாய்வு கூட்டத்திலையும் காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த எல்லாரையும் கூட்டி வச்சு அரசியல் பேசுறாராம். 2000 பேர், அதுவும் பூரா எல்லாம் ஜென்சி கூட்டமா இருக்கு, யங்ஸ்டர்ஸா இருக்கு, இளம்பெண்கள் வந்திருக்குது, இளைஞர்கள் வந்திருக்காங்க. இவங்க தான் போய் ஓட்டு போட்டு அப்படியே 2000 பேர். காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குறைஞ்சது ஒரு 10-13 தொகுதிக்கு மேல இருக்கும். அப்ப எல்லா தொகுதியிலையும் 2000 பேர் மொத்தம் அப்படியே மாத்திர முடியுமா? நாம் ஆட்சிக்கு வந்தால் அப்புறம் என்ன வந்தால் அதை சொல்லிட்டு நிறுத்திட்டு மறுபடியும் நீயே சொல்ற வருவோம். உனக்கே நம்பிக்கை இல்லை, வந்தால் உன் வாயிலே வந்துருச்சு வந்தால், ஏன்னா தெரிஞ்சு போச்சு. அப்புறம் சொல்ற நம்முடைய கோடிக்கணக்கான அப்படின்னு நிறுத்திட்டு லட்சக்கணக்கான ரசிகர்கள்ன்ற தொண்டர்கள்ன்ற, உனக்கு நல்லா தெரியும் பொய் தானே பரப்புரை, பொய் பரப்புரை தான் 2 கோடி பேர் எங்கிட்ட சேர்ந்துட்டாங்கன்னு சொன்னது பொய் தானே. உனக்கு ஏன் சொல்ல துணிச்சல் இல்லை? கோடிக்கணக்கான சொல்லி ஏன் நிறுத்தின?
அப்ப உனக்கு உண்மையிலேயே தெரியுது உண்மை நிலவரம் என்ன, நம்ம கட்சியில எத்தனை பேர் இருக்கான்னு தெரியுது. இந்த பேசின ஒரு 10-12 நிமிஷ சாராம்சத்துல உருப்படியா ஒண்ணும் இல்லைங்க. மணல் கொள்ளை அடிச்சிட்டாங்க, யார் கொள்ளை அடிச்சான்னு சொல்லல. ஊழலை ஒழிக்கிற, என்னத்தை ஊழல்? நீ முதல்ல உன்கிட்ட இருந்து ஊழலை ஒழிக்கிற ஆரம்பி. உன் டிக்கெட் விலையை குறை, நீ ஒழுங்கா வருமான வரி கட்டு. உச்சாணி கும்பல நான் 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கினேன், நீ 200 கோடி ரூபாய் சம்பளத்துக்கு ஒழுங்கா வருமான வரி கட்டியிருக்கியா? தாக்கல் பண்ணு. எங்களுடைய உழைப்புல நாங்க கட்டிட்டு இருக்கோம். எங்களுக்கு கிடைக்கிற உழைப்புல நாங்கள் பெறுகிற ஊதியத்திலிருந்து முறையா வரி கட்டுறோம், வருமான வரி கட்டுறோம், எல்லாம் ஒழுங்கா கட்டிட்டு இருக்கோம். நீ பூரா ஏமாத்தி அடுத்தவன் காசுல ஆட்டையை போட்டு மஞ்சள் குளிச்சுட்டு இப்போ உன்னுடைய செலவுகள் எல்லாம் அதான் யாரோ ஒருத்தன் சிக்கியிருக்கான், அந்த காலேஜ் ஓனரு, அவன் தலையில கட்டியிருப்ப. அதற்கு ஆன மொத்த செலவும் அவர் தான் கட்டியிருப்பார். ஏன்னா அதனால தான் ஆதவெல்லாம் மேடை ஏத்தல போல இருக்கு. ஆதவெல்லாம் செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி பின்னாடி வந்துட்டு இருக்காரு. புசி ஆனந்துக்கெல்லாம் மேடையில இடம் இல்லை. மீண்டும் ஒற்றை ஒற்றை முகம் vijay மட்டும்தான் மூஞ்சி காட்டுது. வழக்கு வாங்காம தலைமறைவாயிருந்த ராஜ் மோகனுக்கு தான் மறுபடியும் மைக் கொடுத்து அறிவிப்பு சொல்ற வேலையை செய்யறாங்க. அந்த வேலையை மட்டும் அந்த ஆள் உருப்படியா செய்யறாரு. ஏற்கனவே அவர் மேல எந்த வழக்கம், ஆனா அதுவும் ஓடி போய் 30 நாள் தலைமறைவா இருந்துச்சு. தலைமறைவா ஓடி போனவனுக்கே இவ்வளவு வந்து ஆணவம் இருக்கு, இவ்வளவு திமிர் இருக்கு. ஆனா இந்த திமிர் ஆகாது vijay உனக்கு. இந்த திமிரோட இருந்தீங்கன்னா நிச்சயமா மக்கள் வந்து காலில் போட்டிருக்கிறத கழட்டி கழட்டி அடிப்பாங்க. ஏன்னா இந்த மக்கள்கிட்ட நீ நல்லது செய்யன்னு சொல்லு, என்ன பண்ண போறேன்னு சொல்லு. திமுக மீது உனக்கு எதிர்ப்பு இருக்கா, வெறுப்பு இருக்கா, தாராளமா பேசு. ஆனா ஆரோக்கியமா பேசு. 75 வருஷம் பாப்பா நீ போட்டுக்காத தாப்பான்னு பேசுறே, நீ தானே போட்டுக்கிட்ட தாப்பா. 30 நாள் போய் யார் ஒளிஞ்சது? தாப்பா போட்டுக்கிட்டது யாரு? பாப்பா பாட்டு பாடினா நீ இப்ப பாப்பான்னு பாசமா கூப்பிடுற, மறுபடியும் அங்கிள்னு ஆரம்பிக்கிற. உனக்கெல்லாம் பட்டும் திருந்தல, ஒளிஞ்சு ஓடி ஒளிஞ்சு பயந்து பதுங்கின பிறகு உனக்கு திருந்தல. வேற உனக்கு என்ன பண்ணா நீ திருந்துவ? அப்ப நீ திருந்தாத தற்குறி, திருந்தாத ஜென்மம். உனக்கு என்ன சொன்னாலும் மண்டையில உரைக்காதுன்றது வெளிப்படையா தெரியுது. இது மட்டும் இல்ல, இனிமே எங்க போனாலும் உனக்கு இதுதான் நிலைமை. நீ இன்னைக்கு கூட்டரங்கம் வந்து இப்படிதான் நடத்த முடியும். அதுவும் ஜென்சி கூட்டத்தை வச்சுதான் நீ கூட்டம் நடத்த முடியும். இந்த தேர்தலுக்கு பின்னாடி உனக்கு இருக்கு பாரு, மிகப்பெரிய விஷயத்தை தமிழ்நாடு மக்கள் செய்வாங்க. நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற ஏன் அந்த மக்கள் அவ்வளவு சாதனை. உனக்கு தைரியம் இருந்தா கரூர்ல போய் நில்லு. இந்த தேர்தல்ல 41 பேரை கொன்ன தெரியுமா? செந்தில் பாலாஜி தான் காரணம்னு உங்க ஆளுங்க புருடா விட்டாங்க. கோர்ட்ல போய் ஐயா அது விபத்துங்க ஐயான்னு சொன்னார் பாரு புஸ்ஸி ஆனந்த். அங்க சொல்ற துப்பு இல்ல, போய் சிபிஐல போய் சொல்லுங்க, சதி நடந்திருக்கு இதுதான் காரணம்னு சொல்லுங்க, ஆதாரம் கொடுங்க. அதெல்லாம் சொல்றதுக்கோ அதெல்லாம் ஆதாரம் காட்டுறதுக்கோ துப்பு கிடையாது. கரூரை பத்தி நான் பேசணும்னு எதிர்பார்த்திருப்பாங்க, ஆனா பேசல. பேச முடியுமா உன்னால? என்ன பேசுவே கரூரை பத்தி? மனசாட்சி மனுஷனா இருந்தா நீ பேசுவ. நீ மனுஷனே கிடையாது, நீ ஒரு ஜென்மம், நீ ஜடம். முகத்துல அவ்வளவு எரிச்சல் இருக்கு. ஏன் இது? ஒரு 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 மகிழ்ச்சியான தோற்றம் உங்ககிட்ட இல்லையா? அவ்வளவு பேரும் கத்துறாங்க, அவ்வளவு ஆரவாரம். உன்னை பார்த்தவொடனே நடிகனை பார்த்த உற்சாகத்துல அந்த பெண்கள், அந்த இளைஞர்களும் ஆரவாரம் பண்றாங்க. அந்த ஒரு சிரிப்பு கூட இல்லையா? கள்ளத்தன சிரிப்பா இருக்கையா வந்து ஒரு வெறுப்புணர்வு உன் மூஞ்சில முகத்துல அப்படியே அப்படியே அக்மார்க் முத்திரையாவே இருக்கு.
இந்த எண்ணத்தோடைய, இந்த முகத்தோடைய, இந்த மூஞ்சோடைய, இந்த வெறுப்பு அரசியலை மட்டுமே தமிழ்நாட்டுக்குள்ள நீ விதைச்சிட்டே இருந்தீங்கன்னா நீ என்ன விதைக்கிறாயோ அதான் உனக்கு திரும்ப கிடைக்கும். நீ விதைக்கிற விதை உனக்கு திரும்ப கிடைக்கும், அவ்வளவுதான். 75 வருஷ பாரம்பரியமிக்க ஒரு கட்சியை சர்வசாதாரணமா நீ பேசிட்டு போனீங்கன்னா 150 ஆண்டுகளுக்கு மேலான கட்சியை, அவர்களோட கூட இருக்கிற கட்சியை உடைக்கிறதுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்ன உருட்டுனீங்க? காங்கிரஸ் தோ வந்து விட்டது, காங்கிரஸ் தோ வந்து விட்டது. நீங்க ராகுல் காந்தி ஓடுறா பின்னங்கால் பெடல் அடின்னு அடி விரிச்சு மேய்ஞ்சிட்டாரு, இந்த பக்கமே வராது எவனுமே அப்படின்னு ஏமாத்தி ஏமாந்து அப்படியே சிச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லி ஓடி போச்சு பாருங்க. திராட்சை கிடைக்கும்னு காத்திருந்த நரி மாதிரி வாய்ப்பு இல்லாம போச்சு. அப்புறம் வந்து காஞ்சி மண்ணை வந்து காஞ்சியின் மண்ணிலிருந்து பேசுகிறேன், நெசவாளர்கள் அவங்க எல்லாம் பாடுபடுறாங்க, பாதிக்கப்படுறாங்க. ஒரு நெசவாளர் யாவது கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கியா? கொஞ்சம் ஏஜ்டு பர்சன் அங்க எங்கன்னா இருக்காங்களா? பூரா ஜென்சி கூட்டம். அப்புறம் நடிப்புங்க, நாடகம். எதை எனக்கு நான் வந்து காழ்ப்புணர்ச்சியில பேசல, ஆனா விஜயினுடைய பேச்சு பூரா காழ்ப்புணர்ச்சி, ஆதங்கம், ஆத்திரம். ஐயோ நம்ம கிட்ட அறிவாளி ஒருத்தன் கூட இல்லையே, பூரா இருக்கிறது பூரா தற்குறியா இருக்கு, நம்ம மிக பிரதானமான தற்குறியா இருக்குமே, அறிவு திருவிழா நடத்திட்டாங்களேன்னு அரிப்பெடுக்குது பயங்கரமா. என்ன பண்றது, எங்க நம்ம போய் முதுக இந்த எருமை மாடு ஒண்ணு இருக்குங்க. எருமைக்கு வந்து மழை பெஞ்சாலும் வெயில் அடிச்சாலும் என்ன பண்ணாலும் அது வந்து உரைக்கவே உரைக்காது. ஆனா அது ஒரு வேலை செய்யும். அதுக்கு வந்து உண்மையிலே நிஜமா ஏதோ ஒரு விஷயம் இருந்ததுன்னா போய் செவுத்துல போய் தேய்ச்சிக்கிட்டு இருக்கும், பார்த்துருக்கலாம் நீங்க. அந்த மாதிரி அதுக்கு வந்து என்ன பண்றதுன்னு தெரியாத மாதிரி ஒரு விஷயம் செய்யும்ல. அதை விட மோசமான விஷயம், மைக்கு பிடிச்சாலே அப்படியே திமுக மீது வெறுப்பை கக்குகிற பேச்சு. அறிவு திருவிழா நடத்திட்டதுனால நம்ம என்ன பண்றதுன்னு தெரியாத ஒரு பேச்சு. ஏன்னா கரூர் சம்பவமே ஏன் நடந்துச்சு? கரூர் சம்பவம் கரூர்ல திட்டமிடுதலே கிடையாது. அது வந்து இப்ப நடக்க வேண்டியது, நவம்பர்லயோ டிசம்பர்லயோ நடக்க வேண்டிய ஒரு விஷயத்தை செப்டம்பர்லயே வச்சுட்டு, அதுவும் அங்க ஒரு திருவிழா பண்ணிட்டார், முப்பெரும் விழான்னு ஒண்ணு பண்ணிட்டார் செந்தில் பாலாஜி. அதற்கு போட்டியாக மாற்றாக அது ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நேர்த்தியாக நடத்தப்பட்ட விழா, பொது வெளியில நடத்தப்பட்ட விழா. அந்த வந்த அனைவருமே ரொம்ப கட்டுக்கோப்பா கரெக்டா நடந்து கரெக்டா கலைஞ்சு போனாங்க. அவ்வளவு பேர் வந்தாங்க. அதை நடத்தி காட்டிட்டாங்களே அப்படின்ற ஒரு பெரிய அது இதுக்கு காரணமே அந்த ஒரு வீடியோ பார்த்திருப்பீங்க நீங்க. ஒரு வெள்ளை யானை மாதிரி ஒரு வெள்ளை வாகனம், அதுல வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து ரெண்டு பக்கம் மக்கள் கூட்டம் ஆரவாரமா இருக்கும். அவர் அப்படியே டிராவல் பண்ணி வருவார். அவ்வளவு நீட்டா நேர்த்தியா அந்த வீடியோவை கட் பண்ணி மியூசிக் போட்டு பயங்கரமா அதை வைரல் பண்ணாங்க. அந்த வீடியோ ரொம்ப பிரபலம், இப்ப கூட இருக்கு இணையத்துல பாத்தீங்கன்னா தெரியும். அதை பார்த்த உடனே இவர் காண்டாயிட்டாரு. இதே மாதிரி மக்கள் கூட்டத்துக்குள்ள நம்ம யமதர்ம ராஜா வாகனத்தையும் விடணும்னு சொல்லி தான் அந்த கேரவன், அதை பெரிய அந்த ஒரு கேரவன் வச்சிருக்காரு, 41 பேரை கொன்ற கேரவன் ஒண்ணு இருக்குல்ல, அந்த வாகனத்தை எடுத்துட்டு வந்துருவோம்னு சொல்லி தான் அது வந்தது. ஆனா இவர் நினைச்சதுக்கு மாறாங்க வேற ஒண்ணு நடந்துச்சு, 41 பேர் செத்து போயிட்டாங்க. அது இந்த வாகனத்தால தான், இந்த ஆதவால தான். ஆதவ தான் ஏ ஒன்னாங்க ஆக்சுவலா சொல்ல போனா.
இப்ப அதனாலதான் ஆதவ் வந்து தேர் எழுதி தெருவில் விட்டாருன்னு இந்த மேடையில ஆதவ் ஏத்தவே இல்லை. நம்ம ஏற்கனவே சில ஊடகங்கள்ல பேசும்போது சொல்லியிருந்தோம், ஆதவ் வந்து விஜயால் கண்டிக்கப்பட்டிருக்கிறார், விஜயால் எரிச்சலில் திட்டி விட்டுருக்காரு ஆதவ அப்படின்னு சொன்னோம். உண்மைதான், அது நடந்திருக்கு. அது இப்ப வெளிச்சத்துக்கு வந்துருச்சு, தெரியுது தெளிவாக. ஏன்னா எல்லா மேடைகள்லயுமே தேர் எழுதி தெருவில் ஒரு ஆதவுக்கு மைக் கொடுக்கவே இல்லை. எல்லா இடங்களிலும் வேலைக்கு போகாத, அண்ணனை பார்க்கவா, சம்பளம் போனா போயிட்டு போகுது, போனஸ் போனா போயிட்டு போகுது, நீ தளபதியை பார்க்கவான்னு சொல்லி தற்குறியாக பேசிய புஸ்ஸி ஆனந்த மேடையில காணோம், ஏத்தவே இல்லை. இந்த கும்பலெல்லாம் ஒழிச்சிட்டாங்க. இப்ப பேசின பேச்சினுடைய சாராம்சத்துல Vijay ஏண்டா தொட்டோம் அப்படின்னு வந்து நீங்க எல்லாம் வருத்தப்படுவீங்கன்னு சொல்லி இந்த திமுக கட்சிக்கும் ஆளுங்கட்சிக்கும் அவர் வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? இதுதான் ஹைலைட்னு அவரு நினைச்சிட்டு இருக்காரு. அது எழுதி வச்சுதான் படிக்கிறாருங்க. அவரெல்லாம் ஸ்பான்டேனியஸாலாம் வரல. இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், எந்த குறிப்புகளும் கிடையாது, நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். ஆனா அவர் வந்து ஏதோ ஒண்ணு பேச ஆரம்பிச்சு மறந்து போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மறந்து போச்சு. அந்த வீடியோ பாருங்க, செம்ம காமெடியா இருக்கும். கோமாளி கூத்து நிறைய நடந்திருக்கு. மறந்து போச்சான்னு சொல்லிவிட்டு அவர் மறந்துட்டாரு. அப்புறம் திருப்பி ஆடடா மறந்துட்டுமேனு பேப்பரை புரட்டுறாரு, போடியத்துல இருக்க பேப்பரை புரட்டுறாரு. இந்த வாட்டி ஸ்ட்ரிக்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துறாங்க போல இருக்கு. பின்னாடி எவனும் கேமரா வைக்க கூடாது, டேய் தெளிவா வச்சுங்க, பின்னாடி ஒரு பையன் போட்டாவோ கேமரா எடுத்துடக்கூடாது. ஏன்னா நம்ம நோட் பண்ணி வச்சு இந்த பக்கம் ரைட்டு பார்த்து கத்து, லெப்ட் பார்த்து கத்துன்னு டைரக்டர் கொடுத்த ஸ்கிரிப்ட் வெளியே தெரிஞ்சிருது. மானத்தை வாங்கிடுறானுங்க, ட்ரோல் பண்ணி நம்மளை சாவடிச்சிடறானுங்க. அதனால எவனும் என் பின்னாடி எந்த கேமரா வரக்கூடாது, ட்ரோன் கூட பறக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு போல இருக்கு. இன்னைக்கு அவர் பின்னாடி எதுவுமே போல. இதெல்லாம் மாற்றம், மாற்ற முன்னேற்றம்னு ஒரு குரூப் கூடவே இருக்குல்ல, ஜான் ஆரோக்கியசாமியுடைய மாற்றத்தினுடைய வெளிப்பாடு. இந்த ஸ்கிரிப்டும் அவங்க கொடுத்துருக்கிற ஸ்கிரிப்ட் தான் போல இருக்கு. அதனால அந்த ஸ்கிரிப்ட்ல மறந்து போச்சு, அப்படியே திருப்பி பார்த்துட்டு மறுபடியும் அதோ படிச்சாரு, அப்புறம் மறந்துட்டாரு, அப்புறம் திருப்பி பார்த்து படிக்கிறாரு, திட்டுவதற்கு கூட பார்த்துட்டு திட்டுறாரு, அப்புறம் கொஞ்சம் ஆஃப் ஆயிடுறாரு, அதுக்கப்புறம் ஏன் ஆஃப் ஆயிட்டோம்னு பிறகு திருப்பி யாரோ சார்ஜ் பண்ணி விடுறாங்க. அதை பேப்பர்ல ஸ்கிரிப்ட்ல பக்கத்துல இருந்து யாரும் வந்து தார்குச்சி வச்சு குத்துற ஸ்கிரிப்ட்ல சொல்றாங்க, ஓ வா ஓ இப்ப நம்ம பேசணும் போல இருக்கு, பெண்களை பார்த்து பேசணும், ஆண்களை பார்த்து பேசணும், நேரா பார்த்து பேசணும், ஆவேசமாகணும். ஏற்கனவே இருந்தது இல்ல, அதே ஸ்கிரிப்ட் நரேஷன், அதே நரேஷன், எங்கும் கொஞ்சம் கூட சேஞ்ச் இல்லை. பட் இடம் மாறி இருக்கு, மேடை மாறி இருக்கு, பின்னாடி விஷயங்கள் மாறி இருக்கு. முன்னாடி போடியம் வெளிச்சமா இருக்கும், அப்படியே கண்ணாடி போடியம் மாதிரி வச்சிருந்தாங்க. இப்ப மறைக்கப்பட்ட கூண்டு வச்சுட்டாங்க. இது கூண்டுல இருக்கிற கிளி தானே, இது கிளி கூட கிடையாது, இது எலி, இது பொந்துல ஒளிஞ்சிருக்கிற எலி. சோ கூண்டு அப்படின்னா தகர சீட்டு அடைச்சிருக்கிற அந்த பாணி. இப்போ போடியமும் கூண்டாயிருச்சு. உள்ள பேப்பர் என்ன பேப்பர் வச்சிருக்காரு, என்ன வச்சிருக்காரு இதெல்லாம் தெரியாத அளவுக்கு தெளிவா வச்சுட்டு பேசியிருக்காரு. இதனால் இந்த தமிழ் சமூகத்துக்கு, இந்த மக்களுக்கு எந்த பலனும் இல்லை. அதான் கோர் பாயிண்ட். அப்புறம் இப்படியே ஊரு ஊருக்கும் போய் மீட்டிங் நடத்த திட்டம் வச்சிருக்காராம். இப்படியே போ ராஜா, இப்படியே போ, இதுதான் உனக்கு லாக்கி படம். நீ வெளியே மக்கள்கிட்ட போய் இறங்கி போய் நின்றாத, உன்னால முடியாது, உன் மேக்கப் கலைஞ்சிரும், ஏசியில வேர்த்துரும் உனக்கு, ஏசி இல்லாம நீ இருக்க மாட்ட ஒரு நிமிஷம் கூட. மக்கள் வந்து மழையிலையும் வெயில்லையும் கஷ்டத்திலையும் பசியிலையும் பட்னிலையும் கிடந்தாலும் நீ ஏசியில உட்காந்துக்கிட்டே அவர்களுக்கு நல்லது பண்ற மாதிரி நடிப்ப, நல்லது பண்றதுக்காகவே வந்திருக்காராம். நீ இது வரைக்கும் என்ன நல்லது பண்ணிட்ட? ஒரு பட்டியல் மட்டும் சொல்ல போலாம், ஒரு ரெண்டு சொல்லு பார்க்கலாம் நல்லது பண்ணிட்டேன். நீ வந்ததுனால கிட்டத்தட்ட இது வரைக்கும் நீ அரசியல் கட்சி ஆரம்பித்து இன்று வரை, இன்னைக்கு என்ன நவம்பர் மாசம் 23ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60-70 பேர் செத்து போயிருப்பாங்க. உன்னால உன்னை நம்பி வந்து விபத்துல சிக்கி செத்தவங்க, உன்னை பார்க்க வந்து வேடிக்கை பார்க்க வந்து நசுங்கி செத்தவங்கன்னு கணக்கு கேட்டீங்கன்னா கிட்டத்தட்ட 60-70 பேர் செத்து போயிருப்பாங்க. இதுல ஒரு 2 பேரை தவிர்த்துட்டு ஒரு அம்மா காசு வேணாம்னு தூக்கி போட்டுச்சு, 3 பேர் இல்லாம மீதி பேருக்கு யாரோ காசு கொடுத்தாங்க, அது உன் பேர் சொல்லி அவங்களுக்கு காசு கொடுத்துருக்க. இதை தவிர வேற எந்த விதமான செலவுகளும் ஒத்த பைசா நீ பண்ணதில்லை. நீ யாருக்கும் பயனில்லாத ஒரு மனிதன். உன் குடும்பத்துக்கு பயன் கிடையாது, உன்னை நம்பி இருக்கிற ரசிகனுக்கு உன்னால பயன் இல்லை, வந்தா செத்து போயிடறான் பார்த்தா. இந்த மாதிரி கூட்ட அரங்கத்துக்குள்ள, ஏன்னா நீ வந்து எப்படி தெரியுமா, வெளியில வந்தா பனி உருகிட்டு வந்துடும், வெயில்ல வந்துச்சுன்னா பனிக்கட்டி வெளியே எடுத்துட்டு வந்தீங்கன்னா உருகி தண்ணியா போயிடும், கட்டியா நிக்காது. அந்த மாதிரி இது வந்து ஒரு பனிக்கட்டி, பயன்படுத்தவே முடியாது இதை. ஆனா மற்றவர்கள் பயன்படுத்தலாம். எது எதெல்லாம் பனிக்கட்டியை போட்டு யூஸ் பண்ண முடியும்? அப்பா நான் எதுவும் தப்பா சொல்லப்பா, நீங்களா ஏதாவது கற்பனைக்கு குதிரையை தட்டி விட்டீங்கன்னா என்ன நான் ஏதோ ஆபாசமா பேசுறேன்னு அதெல்லாம் இல்லை. அந்த அந்த ஐஸ் கியூப்ஸ் இருக்குல்ல, ஐஸ் கியூப்ஸை நீங்க எது எதுக்கெல்லாம் போட்டு பயன்படுத்தலாம், அது எல்லாத்துக்கும் இது யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி கேரக்டர் தான் இது. இது வெளியே வராது. வெளியே பொதுவெளிக்கு வந்து மக்கள்கிட்ட மக்களா கூட்டமா நின்று பிரச்சனைகளை நேரு எதிர்கொண்டு பேசி, அவன் கேள்ற பத்திரிகையாளர் கேட்கிற கேள்விக்கு நேரடியாக நேர்மையாக பதில் சொல்லி அதெல்லாம் செய்ய தெரியாது. வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்றாரு, அவருக்கு எதுவும் தெரியாதுங்க. ஆகவே நான் ஏற்கனவே சொன்னது போல இனிமே அணில் குஞ்சுகளை தற்குறிகள் அழைப்பதிலிருந்து நான் மாத்திக்கிட்டேன்னு சொன்னேன்ல, இல்லைங்க, நான் என் கருத்தை திரும்ப பெற்றுக்கொள்கிறேன். இனி காலத்துக்கும் அவர்கள் தற்குறிகள் தான், அதற்கு மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. இந்த விஜயனுடைய செயல்பாடு, காஞ்சிபுரம் கலந்தாய்வு கூட்டம், இதனால என்ன மாற்றங்கள் விளைஞ்சிருச்சுன்ட்டு எத்தனை பேர் முட்டு கொடுக்க கிளம்பி வர போறானோ தெரியல. இனி வருவானுங்க பயங்கரமா, இப்பவே பல பேர் கிளம்பியிருப்பானுங்க. அந்த முட்டு கொடுக்குற விஷயத்தெல்லாம் உங்களை மாதிரி நானும் பார்த்துட்டு மகிழ்ச்சியாக வேறொரு சந்தர்ப்பத்துல வேறொரு ஊர் போவார்ல, அப்ப என்ன நடக்குது, எந்த ஊருக்கு போறாரு, அதுக்கு இடையிலே இப்ப மலேசியா போறாரு. மலேசியால போய் ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் ஆடிட்டு அங்க நிறைய பணத்தை வசூல் பண்ணிக்கிட்டு, ஏன்னா அந்த நிகழ்ச்சி நடத்துறவர் ஒரு கிரிமினல், அதை அங்க என் வாயால சொல்லுவானே, அவர் ஒரு கிரிமினல், அங்க நடத்துறவர், அவர் மீது வந்து வழக்கு இருக்கு, பல்வேறு வழக்குகள் இருக்கு, பொருளாதார குற்றப்பிரிவுல அவர் மாட்டியிருக்காரு, அந்நிய செலாவணியில மாட்டியிருக்காரு, வேறு ஒரு தங்க கடத்தல்னு ஏகப்பட்ட பிரச்சனையில சிக்கி இருக்கிறவர்கிட்ட இவர் போய் அவர் தான் இவரை வரவேற்க போறாரு, அவர் தான் இவர் விழாவை நடத்த போறாரு. என்ன லட்சணம் இருக்கும் பாருங்க. அந்த ஆட்டம் பாட்டத்துக்கு ரெடி ஆயிட்டாரு. இதுக்கு இடையில சும்மா ஒரு மேம்புக்கு நானும் அரசியல்வாதி, நானும் அரசியல் வியாதி, பாத்தீங்களா மக்களை சந்திச்சிட்டேன், நெசவாளர்களை சந்திச்சேன், விவசாயிகளை சந்திச்சிட்டேன் அப்படின்னு ஜென்சி கிட்ஸ சும்மா கூச்சல் போடுற கூப்பாடு போடுறவங்களை சந்திச்சுட்டு கிளம்பி போயிட்டாரு. நல்லதே நடக்கும், கான்பிடண்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாரு. உங்களை மாதிரி கான்பிடண்டா இருக்கிற எல்லாருக்கும் சொல்லிக்கிற ஒரு விஷயம், Vijay எல்லா காலத்திலும் ஆறு கூண்டு பறவை தான். பறவைன்னு சொல்லி பறவை இனத்தை கூட நான் அசிங்கப்படுத்த விரும்பல. பொந்துக்குள் இருக்கிற எலி, பொந்தெலி, வேற ஒண்ணும் பண்ண முடியாது. ஸோ இது வந்து வெளியே வர்றதுனால தானியங்களை கெடுக்க தான் வரும். நம்ம உணவுப் பொருளை சாப்பிட்றோம்ல, தானியங்களை கெடுப்பதற்கு இருக்கிறது தான் எலி. அது மாதிரி இந்த மக்களுடைய, தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்வாதாரங்களை, தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனைகளை யாரோ ஒருத்தர் வந்து சரி பண்ணிட்டு இருக்காங்க, தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. அதை கெடுப்பதற்கு என்னென்ன வழி இருக்கோ அத்தனையும் செய்யும். அதிமுக ஆட்சிக்காக ஜெயலலிதா இருக்கும்போது நிறைய விஷயங்களை வந்து இலவச மிக்சி, கிரைண்டர்னு ஏகப்பட்ட இலவச பொருட்களை கொடுத்தாங்க. இலவசங்களை எல்லாம் வாங்காதீங்கன்னு சொல்லி தீயில போட்டு எரிக்கிற மாதிரி காட்சிப்படுத்திட்டு இலவசங்களே கூடாதுன்னு சொன்ன ஒரு தற்குறி கூட்டம். இப்போ இதனுடைய கட்சிக்காரங்களே பல இடங்கள்ல இலவச பொருட்களை கொடுக்குறாங்கன்னு வீடியோ எல்லாம் வருது. வைரஸ் அவங்க வந்து ரீல்ஸ் போட்டுக்கிட்டு இருக்காங்க. என்னடா உங்க கொள்கை, உங்களுக்கு என்ன கன்றாவிடாது? சரி, அது ரைட்டு, தலைவனே சரியில்லாத போது தொண்டனை பத்தி என்ன, ரசிகனை பத்தி என்ன பேசி என்ன பிரயோஜனம்? ஸோ தற்குறி தலைவன் குறித்ததான வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஏதாவது தகவல் தான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.